ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தக்காளி வச்சு க்ரீமியாக எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்லா சூப்பராக இருக்கும் இது. நான், சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு நல்ல ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரி அப்படியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒன்று மட்டும் தான் போட்டிருக்கேன், குழந்தைங்க இருக்கிறதுனால. இது வந்து தக்காளி வந்து இப்போ வந்து நம்ம ஒரு ஒரே ஒரு சின்ன பழம் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் முட்டையை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இதில் கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம செய்கிற கிரேவி எல்லாமே உள்ளே இறங்கும். இப்போ நம்ம முட்டை போடக்கூடாது, ஃபைனலாக தான் போடணும். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு தக்காளியும் ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பை எடுத்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே. ஸோ இந்த வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஜீரா பவுடர் இது இதையும் சேர்த்து நீங்கள் இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மல் கடையில் வாங்கி கூட போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன், ஜஸ்ட் அது முழுகிற அளவுக்கு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். ஒரு ஏழு நிமிஷம் மூடி வச்சிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா நம்ம கேஷ்யூ சேர்த்துருக்கிறதுனால நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு அந்த க்ரீமியான ஸ்ட்ரக்சர் வந்து அந்த கேஷ்யூ சேர்க்கறதுனால தான் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்க அந்த முட்டையோட ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான மொட்டை முட்டை டொமேட்டோ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்து ஹைலைட்டான விஷயம் கஸ்தூரி மேத்தி. இதை கொஞ்சமாக இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க. உண்மையானுமே ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவிங்க. இது சிம்பிளாக செஞ்சிடலாம், பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஆப்பம்க்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம கடைசியாக சேர்த்துருக்க கஸ்தூரி மேத்தி வந்து ரொம்ப அருமையான ஃப்ளேவர் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care.